தக்காளி ஊறுகாய் செய்யலான் இருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 8 தக்காளி பழம் மீடியமாக உள்ளது தான், ரொம்ப பெருசு இல்லை, ரொம்ப சின்னது இல்லை. நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துங்க. நல்லா துணி எடுத்து போட்டு தொடச்சிருங்க. வெல்லம் இந்த இவ்வளோ வச்சுருக்கேன், சின்னதாக ஒன்று, இவ்வளோ தான் வெல்லம். பூண்டு வந்து பெரிய பூண்டு தான் இருந்துச்சு, அதனால் நான் அரிஞ்சு தான் வச்சுருக்கேன் அந்த பூண்டை. ஒரு எப்படியும் ஒரு 7-8 பூண்டு பல் இருந்துச்சு பெருசாக, அதை அரிஞ்சோன்னே இவ்வளோ வந்துச்சு. நீங்கள் சின்ன பூண்டுன்னா ஒரு 2 பூண்டு போட்டுங்க, 2 3 போட்டுங்க. பெருங்காயத்தூள், வெறும் மிளகாத்தூள், கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம் வச்சுருக்கேன். இதை பொரித்து நம்ம வந்து நுணுக்கணும். கடைசியாக கடுகு போட்டு தாளிச்சுக்குவோம். நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் செய்யும்போது காமிக்கிறேன். இதை நம்ம அரியணும். இதை நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி அரிஞ்சு காமிக்கிறேன். புளி கொஞ்சம் வச்சுருக்கிறேன். நாரெல்லாம் நம்ம எடுத்துடணும். நார் கோது எதுவுமே இருக்கக்கூடாது. பாருங்க, சுத்தமாக இருக்கணும். நம்ம அரைக்கிறதுக்கு தான், நார் எதுவுமே இருக்கக்கூடாது. ஓரளவு எடுத்துக்கிட்டேன் புளி. வெந்தயமும் கடுவும் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை நல்லா பொரிச்சிக்கிறேன். எண்ணெய் ஊற்றாமல் நல்லா பொரிச்சிக்கிறேன். அந்த பாருங்கள், தக்காளியை நல்லா வெட்டி வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு வெட்டி வச்சுருக்கேன். அதில் உள்ள தண்டெல்லாம் எடுத்துட்டேன். தக்காளி ஊறுகாய் வந்து நம்ம சப்பாத்திக்கு, தோசை, சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம். அது எல்லாத்துக்கும் நல்லா சீசன் கிடைக்கும் போது இதுமாதிரி செஞ்சுங்க. வெந்தயத்தையும் பொரித்து எடுத்து வச்சுட்டேன் பாருங்க. இப்போ நான் தக்காளியை போட்டுக்கிறேன். தக்காளியை நம்ம வந்து உப்பெல்லாம் நம்ம போடாதீங்க. உப்பு போட்டிங்கன்னா தண்ணி விட்டுரும். அதனால் சும்மாவே வதக்கிங்க. எண்ணெய் ஊற்றி வேணாலும் வதக்கிக்கலாம். இந்த தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா வதக்கிக்கங்க. நல்லா வதங்கினோன்னே காட்டுறேன். புளி எடுத்துருக்கிறேன், இதிலே போட்டுறேன். ஒரு எலுமிச்சை மழை அளவு இருக்கும் புளி. வேறு நாரெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக போடுறேன் பாருங்கள். இதிலே போட்டுருங்க. உதிரி உதிரியாக போடுங்க. இதோடய நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறேன். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன், வேறு என்ன ஊற்றாதீங்க, நல்லெண்ணையும் ஊற்றுங்க. தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது, கலகலப்பு இல்லாமல் இருக்கணும். இந்த புளி இதுலேயே வெந்துடும் நமக்கும். தக்காளியோடய வேகட்டும் புளியும். இந்த தண்ணிக்கே வேலை கிடையாது. தண்ணி இருந்துச்சுன்னா வீணாகிடும். நல்லா வதக்கிறதுல தான் இருக்குது தக்காளியை. இந்த பாருங்க, கடுவை நுணுக்கி வச்சுட்டேன். கடுவும் வெந்தயம் போட்டோம்னா பொரிச்சு வச்சுருந்தேன்னா அதை நுணுக்கி வச்சுட்டேன். லாஸ்ட்டாக தான் போடணும். நான் நுணுக்கி வச்சுருக்கேன். நான் இதில் உப்பெல்லாம் போடல, புளியும் தக்காளியும் தான் இருக்குது. நம்ம இப்படி இப்படி குத்தி குத்தி விட்டிங்கனாவே அது சரியாயிடும், வெந்துடும். நல்லா வேகட்டும். நான் அடுப்பை ஃபுல்லாக வைக்கிறனால சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே வேக விடுங்க.
அப்படியே குழம்பு மாதிரி ஆகிட்டு பாருங்க. இப்போ இந்த நம்ம வெந்ததுக்கப்புறம் ஆறணுன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். சும்மா ஒரு ஓட்டு ஓட்டினா போதும், ரொம்ப கோல கோலம்லாம் ஆக்க வேணாம். லைட்டாக கொஞ்சம் பாருங்கள், நல்லா வெந்துட்டு பாருங்கள். வெந்துட்டு புளியெல்லாம் பாருங்கள் ஒன்றா சேர்ந்துட்டு பாருங்கள். அப்படியே இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுக்குவோம். நான் எடுத்துட்றேன், கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அது வரைக்கும் இங்கே பார்ப்போம். இதுலேயே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன், தேவையான அளவு. நிறையா ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்டுக்கிறேன் கொஞ்சம். நம்ம தக்காளி வதக்கணும்ல, அந்த எண்ணெய் சேர்த்துக்கிறோம். பூண்டை போடுறேன். கடுகு பொரிஞ்சிட்டு பூண்டை போடுறேன். இந்த பூண்டு நல்லா செவந்துட்டு பாருங்கள். அப்போ என்ன செய்யணும், நம்ம வெறும் மிளகாத்தூளை போடுறேன். நமக்கு நல்லா உரப்பு தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். நான் இதில் அரை பாக்கெட்டு போட்டேன். இப்போ ஆஃப் பண்ணிவிடுங்க அடுப்பை. இதை அரைச்சிக்கிட்டு அப்புறம் ஊற்றிக்குவோம். நல்லா கருத்து போயிடும். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டேன். ஒரே சுற்று தான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் போட்டுக்கிறேன். இந்த பூண்டு மிளகாத்தூள்லாம் போட்டிருந்தோம்ல, அதில் சேர்த்துட்றேன். இதெல்லாம் கழுவியெல்லாம் ஊற்றிடாதீங்க, தண்ணியே ஊற்றக்கூடாது. கழுவி கிழுவி ஊற்றிவிடாதீங்க. இதை பார்த்தீங்கன்னா அது வீணாக போயிடும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ வலிக்க முடியுமோ அப்படியே வலிச்சிங்க, கையை போட்டுறாதீங்க. இப்போ நான் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். அளவு போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா கிண்டணும். நம்ம அப்படியே அரைக்காமையும் போட்டிருக்கலாம். அது திப்பி திப்பியாக இருக்க மாதிரி சில பேருக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ, அதனால தான் இப்படி போடுறோம். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஊறுகாய்க்கெல்லாம் நல்லெண்ணெய் எவ்வளோ ஊற்றுறீங்களோ அப்போ தான் ஊறுகாய் வீணாக போகாமல் அப்படியே இருக்கும். வேறு எண்ணெயெல்லாம் ஊற்றிடாதீங்க. நல்லாயிருக்கும் சாதத்துக்குலாம் சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு எங்கேயாவது வெளியூர் போகிறோம் இல்லை வேலைக்கு போகிறவங்களாம் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை இது மாதிரி செஞ்சு வச்சுங்க. நம்ம அவசரத்துக்கு டக்குன்னு போட்டு எடுத்துகிட்டு போகலாம்.
நான் இப்போ உப்பு போட்டுக்கிறேன். இப்போ நான் முன்னாடியே போட்டிருப்பேன், தக்காளியில் போட்டால் தண்ணி விட்டுரும், அதுதான் இப்போ போடுறேன். நம்ம நுணுக்கி வச்சுருந்தோம்ல வெந்தயமும் கடுகும், அதை போட்டுக்கிறோம். நல்லா புளிப்பு உரப்பு இனிப்புன்னு எல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த வெல்லம் காமிச்சேன்ல சர்க்கரை, இதை நல்லா நுணுக்கி விட்டு நான் போட்டுக்கிறேன். இந்த இருக்குது பாருங்கள், நுணுக்கி போடுறேன். இந்த போட்டுடுறேன், கொஞ்சம் நுணுக்கி தான் போடுறேன். இது நம்ம அப்படியே வச்சுருந்தோம்னா கையெல்லாம் போடாமல் நல்லா ஒரு மாதம் வரைக்கும் வெளியில் வச்சுருக்கலாம். நீங்கள் உள்ளே வச்சு சாப்பிட்ணுன்னா 6 மாதம் வரைக்கும் கூட வீணாக போகாது. நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான். கையை போட்டுட்டிங்கனாக்கா சரி வராது. தண்ணியே இதில் அதுக்கு தான் போடல. தக்காளி பழம் கூட தொடச்சிட்டு தான் நான் பண்ணேன். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், அப்போ தான் எண்ணெயெல்லாம் கொஞ்சம் வெளியில் வரும். இங்கே பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ சத்தம் தலை தலைன்னு சத்தம்லாம் கேட்கல, நல்லா ஆயிடுச்சு. லேகியமாட்டம் ஆகிட்டு பாருங்கள், நல்லா லேகியமாக இருக்கா? இது நல்லா அப்படியே இருக்கும். ஆற வச்சு கண்ணாடி பாட்டிலோ இல்லை சில்வர் டப்பாவோ எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. தேவையானதை எடுத்துக்கிட்டு வீணாகவே போகாது, அப்படியே இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் நல்லா இது முக்கியமானது. இது பொழுதன்னைக்கே நம்ம என்ன கொண்டு போகிறோன்னு தெரியாமல் இருக்குது. புளி சாதம் தயிர் சாதம்னு அது தொட்டுக்கிறதுக்கும் எடுத்துக்கலாம், சாதத்துக்கும் கிண்டி போட்டு எடுத்துகிட்டு போகலாம், பிரச்சனையே இல்லை. வச்சிங்கன்னா வேர்த்து வேர்த்து தண்ணி அதில் ஊற்றும். கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அப்படியே விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் எதில் வைக்கிறீங்க டப்பா போல் எடுத்து வச்சுங்க. இப்போ மூடி வச்சுட்டிங்கன்னா வேர்த்து தண்ணி பூரா அதில் வந்துடும்.